Praise the Lord. இந்த நாளிலும் தினம் ஒரு இடிமுழக்கத்தில் உங்களை சந்திக்க சந்தோஷப்படுறேன். இன்னைக்கும் கூட தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கவியை பாடிட்டு என்னோட கூட தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீ, ஒதுக்கப்பட்டோரை தூக்குகிறீ. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீ, தாழ்த்தப்பட்டோரை தூக்குகிறீ. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தகப்பனே தந்தையே உமக்குத்தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீ, ஒதுக்கப்பட்டோரை உயர்த்துகிறீ. போற்றுதலுக்குரிய பெரியவரே தூயவர் தூயவரே. போற்றுதலுக்குரிய பெரியவரே தூயவர் தூயவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே இரக்கம் மிகுந்தவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே இரக்கம் மிகுந்தவரே. உம் நாமம் உயரணுமே, உலகெங்கும் பரவணுமே. உம் நாமம் உயரணுமே, உலகெங்கும் பரவணுமே. தந்தையே தகப்பனே உமக்குத்தான் ஆராதனை. தந்தையே தகப்பனே உமக்குத்தான் ஆராதனை. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீ, ஒதுக்கப்பட்டோரை உயர்த்துகிறீ. தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறீ, தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிறீ. ஆமாங்க, ஆண்டவராக இயேசு கூட தடுக்கி விழுந்தோரை தாங்குகிறவரா, தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிறவரா இருக்கிறார். நம்ம வேத வார்த்தைக்கென்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தைந்து பதினாலுல இப்படியாய் வாசிக்கிறோம். என்னோடு கூட வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினாலு ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினாலுல வாசிக்கிறோம் பாருங்க. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய தேவன் விழுகிறவர்களை தூக்கி விடுகிறார். இந்த உலகம் என்ன நினைக்குதுன்னா, விழுந்தவங்களை அப்படியே தூக்கி குழியில போட்டு மூடிடணும்னு நினைக்கிது. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. மடங்கடிக்கப்பட்டவர்களையும் விழுவர்களையும் தாங்குறார். மடங்கடிக்கப்படுறதுன்னா என்ன? மடங்கடிக்கப்படுதல் என்றால் யாரோ ஒருவரால் தள்ளிவிடப்படுதல் அல்லது ஏமாற்றப்படுதல். விழுதல்னா நாமளே தவறி விழுகிறது. ஒருவேளை இந்த வாழ்க்கையில யாராவது உங்களை ஏமாத்திருந்தாலும் கூட, அல்லது நீங்களே உங்கள் தவறுகளால் தவறி விழுந்தாலும் கூட, இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன், கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். அதுக்கு ஒரு காரியத்தை வேதத்திலே வாசிங்க. நீங்க நியாயாதிபதி புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல சிம்சோன் பாவத்தில் விழுந்ததை குறித்து வாசிக்கிறோம். அவன் அங்கு விழுந்ததுனால எல்லாவற்றையும் இழந்து போகிறான். தேவ அபிஷேகத்தை இழந்துட்டான், கண்களை இழந்துட்டான், பலனை இழந்துட்டான், தலைமுடி கத்தரிக்கப்பட்டவனாய் வெறுமையாக்கப்பட்டவனாய் போய் கொண்டிருந்தான். ஆனா அங்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார். நியாயாதிபதி பதினாறு இருபத்தி ரெண்டுல சிரைக்கப்பட்ட தலைமயிர் திரும்பவும் முளைக்க தொடங்கிற்று. அவனுடைய பலன் முடியில தான் இருந்தது. அதனாலதான் அவன் முடி மறுபடியும் வளரும்படி கர்த்தர் உத்தரவிட்டிருப்பார் நினைக்கிறேன். இந்த பூமியில எல்லாரும் தள்ள நினைத்தாங்க, விழுந்துட்டான், பாவத்தில் விழுந்துட்டான், ஒதுக்கப்பட்டு ஒதுக்கி விட்டுட்டாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி சிம்சோனை விடலைங்க. சிம்சோன் அந்த கடைசி நிமிஷத்திலே ஆண்டவர் பார்த்து சொன்னான், கர்த்தாவே என்னை நினைத்துன்னு ஒரே ஒரு ஜெபம் செய்த போது அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவனை மறுபடியும் தூக்கி விட்டு அவனை எந்த நோக்கத்துக்கு ஆண்டவர் அவனை அழைச்சாரோ அதேபோல அவனை கொண்டு பெலிஸ்தியர்களை அவன் உயிரோடு இருக்கும்போது சாகடித்ததை விட அவன் மரிக்கும் பொழுது அநேகரை கொல்லும்படி கர்த்தர் அவனை பலப்படுத்தினாருங்க. இந்த செய்தி மூலம் நமக்கு தெரிகிற விஷயம் என்ன தெரியுமா? அவர் நீங்க விழுகிறதை விரும்புகிற தேவன் அல்ல, நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பதை விரும்புகிற தேவனாக இருக்கிறார். நீங்க விழுந்துட்டீங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? No problem. ஆண்டவர் பார்த்து, ஆண்டவரே ஒரு விஷயம் நினைங்கன்னு சொல்லுங்க, உங்களை தூக்கி எடுத்து அவர் உங்களை ஏன் அழைத்தாரோ அந்த திட்டத்தை உங்களை கொண்டு இதுவரை செய்தது பாத்திரம் செய்தது படி அல்ல, அதை விட மேன்மையாக கர்த்தர் உங்களை செய்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். Thank you. Praise the Lord.